கோவை மருதமலை வனப்பகுதியில் நான்காவது நாளாக சிகிச்சை பெற்று வரும் பெண் யானையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதால் அதனை மீண்டும் வனப்பகுதியில் விடுவிக்க வனத்துறையினர் முடிவெடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அங்குள்ள செய்தியாளர் தென்னிலவனிடம் விரிவான தகவல்களை கேட்கலாம். தென்னிலவன், விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக, அதாவது கோவை மருதமலை அடிவார வனப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பெண் யானை ஒன்று உடல்நலக்குறைவால் படுத்திருந்த நிலையில வந்து வனத்துறையினர் கண்டறிஞ்சாங்க. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவ குழுவினர் இங்கு வந்து யானைக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இரண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா கிரேன் மூலமாக யானை நிற்க வைக்கப்பட்டு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தொடர்ந்து இரவு பகலாக வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவ குழுவினர் இங்கேயே முகாமிட்டு யானையின் உடல்நிலை குறித்து தொடர்ந்து கண்காணித்து வந்தாங்க. அதே போல் ஊட்டச்சத்து மாத்திரைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மாத்திரைகள், குளுக்கோஸ் ஆகியவற்றை கொடுத்ததோடு அதற்கு தேவையான அளவு உணவு கிட்டத்தட்ட நே நேற்று மட்டும் இரு இரு இருநூறு கிலோ உணவு வந்து யானைக்கு வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து வனத்துறையினர் கண்காணித்து வரக்கூடிய சூழலில் நான்காவது நாளான இன்றும் காலை முதல் பார்த்தீங்கன்னா வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவ குழுவினர் இங்கு இந்த பெண் யானையை வந்து கண்காணிச்சுட்டு வராங்க. அதாவது தொடர்ந்து நான்கு நாட்களாக சி சிகிச்சை அளித்து வரக்கூடிய நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா யானை நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறது. அதை நம்ம நேராலேயே பார்க்க முடிகிறது. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா அந்த கிரேன் மூலமாக கட்டப்பட்டிருக்க ரோப் வந்து சற்று தளர்க்கப்பட்டிருக்கிறது. அது வந்து தானாகவே நின்று உண உணவு எடுத்துக்கொள்கிறது. அதுவும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதையும் வந்து மருத்துவர் குழுவினர் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. தேவையான உணவுகள் வந்து கொடுக்கப்பட்ட சூழலில் கூட இன்றைய தினம் அந்த யானை வந்து மீண்டும் வனப்பகுதிக்குள் அனுப்புவதற்கான ஆயத்த பணியில் தற்போது வனத்துறையினர் ஈடுபட்டிருக்காங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கால்நடை மருத்துவ குழுவினர் தொடர்ந்து யானையை கண்காணித்து வரக்கூடிய சூழலில் தற்போது யானையானது உடல்நலம் நன்கு தேறியுள்ளது. அதே போல் இந்த யானையுடன் கண்டறியப்பட்ட அதன் குட்டி யானை, அதாவது நான்கு மாத ஆண் குட்டி யானையும் பார்த்தீங்கன்னா இதே வனப்பகுதியில் அருகாமையில் மற்றொரு நடுத்தர ஒரு குட்டியுடன் இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த யானையின் குட்டி தான். தொடர்ந்து அந்த அந்த ஏற்கனவே இருந்த அது அதன் கூட்டத்துடன் அந்த குட்டி யானையும் ஆறு அங்கே வந்து ஆரோக்கியத்துடன் இருக்கிறது. இதனையும் வந்து பார்த்திங்கன்னா நான்கு குழு குழு வனத்துறையினர் வந்து கண்காணிச்சுட்டு வராங்க. தற்போது பார்த்திங்கன்னா நான்காவது நாளும் தொடர்ந்து யானையின் உடல் நலத்தில் நன்கு முன்னேற்றம் ஏற்பட்ட சூழலில் இன்று மாலை இந்த யானை வந்து வனப்பகுதிக்குள் அனுப்புவதற்கான ஆயத்த பணிகளில் தற்போது வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவர் குழுவினர் ஈடுபட்டிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.